15 வயது முதல் 25 வயது வரை நீ கனவுகளை கட்டினாய். ஆனால் அந்த கனவுகளோடு பயமும் வந்தது. நான் சாதிப்பேனா? என்னை புரிந்து கொள்வார்களா? என் முயற்சி வெற்றி அடையுமா? தோல்வி ஒன்று வந்தாலே இந்த உலகம் உடைந்தது போல நீ உணர்ந்தாய். பாபா சொல்கிறேன், அந்த தோல்விகள்தான் உன் மனதை பலமாக்கியது. அந்த அவமானங்கள் தான் உன் அடுத்த வெற்றியின் விதையானது. 25 முதல் 35 வரை பொறுப்பின் அழுத்தம். இப்பொழுது நீ இந்த வயதில் இருந்தால் உன் மனம் மிகப்பெரிய சுமையை சுமக்கிறது அல்லவா? குடும்பம், வேலை, பணம், உறவுகள், சமூகம் எல்லாம் உன் தோளில்தான் என்று நீ பல முறை உணர்ந்திருக்கிறாய். பண நெருக்கடியால் கஷ்டத்தையும், வேலையில் நிலைத்தன்மை இல்லாதையால் கஷ்டத்தையும், திருமண வாழ்க்கையில் சிக்கல்களையும், மற்றவர்களின் மீதான எதிர்பார்ப்பில் சிக்கல்களையும் நீ வைத்து கஷ்டங்களை அனுபவிப்பதை பார்க்கிறேன். இதற்கான வழி என்ன? தீர்ப்பதற்கான வழி என்ன? பிள்ளையே, ஒரே நாளில் எல்லாவற்றையும் சரி செய்ய முயலாதே. ஒரே ஒரு பிரச்சனையை தேர்ந்தெடுத்து அதில் கவனம் செலுத்து. மீதியை என்னிடம் விட்டுவிடு. தினமும் அமைதியாக 10 நிமிடமாவது அமர்ந்து மூச்சை கவனி. அது உன் மனதை தெளிவுபடுத்தும். அந்த தெளிவு நல்ல தீர்வை உடனே கொடுக்கும். 35 வயது முதல் 50 வயது வரை இந்த வயதில் நீ வெளியில் பலமாக தோன்றுகிறாய். ஆனால் உள்ளே சோர்வாக இருக்கிறாய். என் வாழ்க்கை நான் நினைத்தபடி போகவில்லை என்ற சிறிய வருத்தம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. உன் உடல் மெதுவாக சைகை செய்கிறது. உன் மனம் அமைதியை தேடுகிறது. இது எல்லாம் தோல்வி என்று நினைக்காதே, மாற்றத்தின் அறிகுறி. நீ செய்ய வேண்டியது உடலுக்கு கவனம் கொடு. பழைய கோபங்களை விட்டுவிடு. மன்னிக்க கற்றுக்கொள். உன் கனவுகளை மறுபடியும் எழுது. இந்த வயதில் எடுத்த ஒரு நல்ல முடிவு உன் வாழ்நாளின் திசையை மாற்றும். 50 வயதுக்கு பின் உண்மையின் வெளிச்சம். நீ இந்த வயதில் இருந்தால் உன் கவலை வேறுபடும். என் பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களா? என் வாழ்க்கை வீணாகி விட்டதா? நிச்சயமில்லை என் குழந்தையே, உன் வாழ்க்கை வீணாகாது. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு அர்த்தம் கொண்டது. நீ செய்ய வேண்டியது உன் அனுபவத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள். உன் மனதை லேசாக்கிக் கொள். நீ சந்திக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி சொல். நன்றி சொல்லும் மனம் உன் இறுதி நாட்களை அமைதியாக்கும். கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய 5 வழிகளை சொல்கிறேன். ஏற்றுக்கொள், எதிர்க்காதே. ஏற்றுக்கொண்டால்தான் மனம் அமைதியாகும். ஒப்பிடாதே, உன் பாதை தனி. மற்றவரின் வேகம் உனக்கு பொருந்தாது. தினசரி சிறிய முன்னேற்றம் செய். ஒரு சிறிய மாற்றம் பெரிய வெற்றியின் தொடக்கம். உடலை கவனித்துக்கொள். உடல் பலம் இருந்தால் மனம் பலமாகும்.
நம்பிக்கையை கைவிடாதே. தாமதங்கள் எல்லாம் மறுப்பு என்று ஆகிவிடாது. சரியான நேரத்திற்காக அது உருவாக்கப்பட்டு கொண்டிருப்பதை எப்பொழுதும் மனதில் வை. நீ எந்த வயதில் இருந்தாலும் நீ கஷ்டங்கள் அனுபவிக்கின்றாய் என்றால் அது நிரந்தரம் கிடையாது. உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். ஒவ்வொரு வயதும் ஒரு பாடம், ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு பயிற்சி. இப்பொழுது நீ சோர்வாக இருக்கலாம். அந்த சோர்வு தோல்வி இல்லை, உன் உருவாக்கத்திற்கான மாற்றம். இன்று முதல் உன் வயதை நினைத்து பயப்படாதே, அதை அரவணை. அது உன்னை உயர்த்த வருகிற ஒரு கட்டம். மிக விரைவில் நீ திரும்பி பார்த்த அந்த கஷ்டம் இல்லை என்றால் இந்த வெற்றி வந்திருக்காது என்று நீயே முகமலர்ச்சியோடு நன்றி சொல்லப் போகின்றாய். உன் முகமும் மனமும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இனிமேல் எனக்கு நன்றி கூறிக்கொண்டே இருக்கும். நல்ல நல்ல மாற்றங்களை இனிமேல் நீ சந்திப்பாய். இது என் அருள் வாக்கு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் பலிக்கும். நல்லது நடக்கும்.